சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா. Sorry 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 sorry. திருட்டு பயலே திருட்டு பயலே தேர்ந்து திருடடா. <laughs> ஆமாம், உண்மைதாங்க. பாரு, what's this man? Ah, see, look at என்ன போட்டிருக்காங்க பார்த்தியா? பெஞ்சல் புயலால், வாட், பெஞ்சல் புயலால் மூன்று மாவட்டங்களில் கடும் சேதம். மூன்று மாவட்டங்களில் கடும் சேதம். பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ரூபாய் 2000 நிவாரணம் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அறிவிப்பு. <laughs> எட்டு மாவட்டங்கள் மேலே நாசமா புஷ். ஆமாம், எட்டு மாவட்டங்கள் மேலே. ஏன் இந்த பேப்பர் எல்லாமே பொய் சொல்கிறாங்க? பேப்பர், மீடியா, அரசியல்வாதிகள் எல்லாமே பொய்யான உலகத்திலே.